அத்திக்கடவு அவிநாசி திட்ட பாராட்டு விழாவில் எம்ஜிஆர், ஜெயலலிதா புகைப்படங்கள் இல்லாததால் பங்கேற்கவில்லை. எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தி என்ற விமர்சனங்கள் எழுந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் விளக்கம். ஆளுநர் RN ரவிக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தொடுத்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்று மீண்டும் விசாரணை. மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் வெங்கட்ரமணி இன்று பதிலளிக்கிறார். மணிப்பூர் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார் பிரேம் சிங். இனக்கலவரத்தை தூண்டியதாக ஆடியோ வெளியான நிலையில் பதவி விலகல். மணிப்பூரில் புதிய முதலமைச்சரை தேர்வு செய்ய பாஜக மேலிடம் ஆலோசனை. கூட்டணி கட்சியினரும் அதிருப்தியில் இருப்பதால் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமைய வாய்ப்பு என்றும் தகவல். திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவில் தை தேரோட்டம். திரளான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தமிழ்நாட்டிற்கான 2152 கோடி ரூபாய் நிதியை வேறு மாநிலத்திற்கு வழங்கியது அநீதி. கல்வியை பயன்படுத்தி மத்திய அரசு பழிவாங்குவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கண்டனம். PM Sri பள்ளிகள் திட்டத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் தமிழ்நாடு அரசு கையெழுத்திடாதால் நிதி ஒதுக்கீடு நிறுத்தி வைப்பு. முதலமைச்சரின் குற்றச்சாட்டு தொடர்பாக மத்திய கல்வி அமைச்சகம் நியூஸ் 18க்கு விளக்கம். சில மாநிலங்கள் தாங்கள் வரி செலுத்துவதற்கு ஏற்ப மத்திய அரசிடமிருந்து நிதி கேட்பது அற்ப சிந்தனை. தமிழ்நாடு அரசு நிதி கேட்டு வரும் நிலையில் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் சர்ச்சை கருத்து. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் இன்று கூடுகிறது தமிழ்நாடு அமைச்சரவை. பட்ஜெட்டில் இடம்பெறப்போகும் முக்கிய திட்டங்கள் குறித்து முடிவெடுக்க வாய்ப்பு. தமிழ்நாட்டில் 38 IAS அதிகாரிகள் பணியிட மாற்றம். மின்வாரிய தலைவராக ராதாகிருஷ்ணனும் உணவுத்துறை செயலாளராக சத்யபிரதா சாகுவும் நியமனம். திருப்பதி லட்டு விவகாரத்தில் திண்டுக்கல் AR dairy உரிமையாளர் உட்பட 4 பேர் கைது. காவலில் எடுத்து விசாரிக்க CBI திட்டம். பரமக்குடியில் நடிகர் வடிவேலுவின் தூண்டுதலின் பேரில் அரசு கோவிலை ஆக்கிரமிக்க முயற்சி என்று புகார். கோவில் தனிநபருக்கு சொந்தமில்லை என்று கூறி பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம். டெல்லியின் புதிய முதலமைச்சரை தேர்வு செய்வதற்கான பணிகள் தீவிரம் காட்டும் பாஜக. பிரதமரின் அமெரிக்க பயணத்திற்கு பின்னர் பதவியேற்பு விழா நடைபெற இருப்பதாகவும் தகவல்.
சத்தீஸ்கரில் 31 நக்சலைட்டுகளை சுட்டுக் கொன்ற பாதுகாப்பு படை. துப்பாக்கி படையில் 2 வீரர்கள் வீரமரணம். அரசுமுறை பயணமாக இன்று பிரான்ஸ் புறப்படுகிறார் பிரதமர் நரேந்திர மோடி. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் சார்ந்த உச்சி மாநாட்டிற்கு தலைமை தாங்குகிறார். மகா கும்பமேளாவில் கட்டுக்கடங்காமல் குவியும் பக்தர்கள் கூட்டம். திருவேணி சங்கமத்தில் இன்று புனித நீராடுகிறார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. திடீர் மின்வெட்டால் இலங்கை முழுவதும் மக்கள் பாதிப்பு. மின் விநியோக மையத்தில் புகுந்த குரங்குகளால் மின்தடை என்று அமைச்சர் குமார ஜெயக்கொடி விளக்கம். இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் வென்றதுடன் தொடரையும் கைப்பற்றிய இந்தியா. ஹிட்மேன் ரோஹித் சர்மா ஃபார்முக்கு திரும்பியதால் ரசிகர்கள் மகிழ்ச்சி. மணிப்பூர் மாநில முதலமைச்சர் பதவியிலிருந்து பிரேன் சிங் திடீரென்று ராஜினாமா செய்திருக்கிறார். குக்கி மற்றும் மெய்தி இன மக்களுக்கு இடையே 2 ஆண்டுகளாக வன்முறை நீடித்து வரும் நிலையில் தற்போது பிரேன் சிங் முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகுவதற்கான காரணம் என்ன என்பது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
கடந்த 2023ஆம் ஆண்டு மே மாதம் மணிப்பூரில் மெய்த்தி சமூகத்திற்கும் குக்கி பழங்குடியினருக்கும் இடையே தொடங்கிய வன்முறையில் சுமார் 250க்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டனர். இதையடுத்து வன்முறையை கட்டுப்படுத்த முதலமைச்சர் பிரேன் சிங் தவறிவிட்டதாக காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் பிரேன் சிங் பதவி விலக வேண்டும் என்று வலியுறுத்தி வந்தன. இந்நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்த பிரேன் சிங் தனது ராஜினாமா கடிதத்தை அமைச்சர் எல் சுசீந்திரோவிடம் கொடுத்து அனுப்பினார். அந்த கடிதத்தை முதலமைச்சர் பிரேன் சிங் ஆதரவாளர்கள் கிழித்து வீசினர். இதனிடையே மணிப்பூரில் நடந்து வரும் கலவரத்தில் அம்மாநில முதலமைச்சருக்கு தொடர்பிருப்பதாக ஆடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் வெளியான ஆடியோக்களின் உண்மைத்தன்மை குறித்து ஆராய்ந்து அறிக்கை தாக்கல் செய்ய மத்திய தடயவியல் ஆய்வகத்திற்கு உத்தரவிட்டது. இந்நிலையில் டெல்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் பாஜக தலைவர் JP நட்டாவுடன் சுமார் 2 மணி நேரம் ஆலோசனை நடத்திய பிறகு இம்பால் திரும்பிய பிரேன் சிங் ஆளுநர் அஜய்குமார் பல்லாவிடம் தனது ராஜினாமா கடிதத்தை கொடுத்தார்.
சுமார் 19 மாதங்களுக்கு பிறகு முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகுவதாக முடிவெடுத்திருக்கிறார் பிரேன் சிங். அவரின் இந்த முடிவுக்கு பின்னால் பாஜக எம்எல்ஏக்கள் சிலர் அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்ததும் காரணமாக கூறப்படுகிறது. மணிப்பூர் சட்டப்பேரவை கூட்டம் இன்று கூடும் நிலையில் பிரேன் சிங் தலைமையிலான அரசுக்கு எதிராக காங்கிரஸ் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர திட்டமிட்டுள்ள நிலையில் முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகியுள்ளார் பிரேன் சிங். இதையடுத்து மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இதனிடையே பிரேன் சிங்கின் ராஜினாமாவை ஏற்றுக்கொண்ட ஆளுநர் அஜய்குமார் பல்லா மாற்று ஏற்பாடு செய்யும் வரை முதலமைச்சர் பதவியில் தொடருமாறு பிரேன் சிங்கை கேட்டுக் கொண்டுள்ளார். மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்படும் பட்சத்தில் மாநில சட்டப்பேரவை சஸ்பெண்ட் செய்யப்பட்டு ஆளுநர் கட்டுப்பாட்டில் மாநில அரசு இயங்கும் நிலை ஏற்படும்.
தமிழ்நாட்டிற்கான 2152 கோடி ரூபாய் கல்வி நிதியை வேறு மாநிலங்களுக்கு வழங்கியதன் மூலம் தங்களது உரிமைக்காக போராடும் மாணவர்களை மத்திய அரசு தண்டித்திருப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அதே சமயம் PM Shri திட்டத்திற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாத காரணத்தால் நிதி ஒதுக்கீடு நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக மத்திய அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.
ஒருங்கிணைந்த கல்வி திட்டமான சமக்ர சிக்ஷா அபியான் மூலம் மத்திய மாநில அரசுகள் 60-40 என்ற வீதத்தில் நிதியை பகிர்ந்து கொள்ளும். இவற்றைக் கொண்டு நாடு முழுவதும் உள்ள பள்ளிகளின் மேம்பாடு, ஆசிரியர்களுக்கு தேவையான பயிற்சி, திறன் மேம்பாடு, மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை உள்ளிட்டவற்றுக்கு செலவிடப்பட்டு வருகிறது. ஆனால் நடப்பாண்டு சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்ட 2152 கோடி ரூபாய் நிதியை மத்திய அரசு பிற மாநிலங்களுக்கு பகிர்ந்தளித்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேசிய கல்விக் கொள்கையின் ஒரு பகுதியான PM Shri திட்டத்தில் தமிழ்நாடு இணைய மறுத்ததால் இந்த பழிவாங்கும் நடவடிக்கையை மத்திய அரசு மேற்கொள்வதாக தமிழ்நாடு அரசு குற்றஞ்சாட்டியுள்ளது. இதுகுறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், தமிழ்நாட்டுக்கு எதிரான பாஜக அரசின் அட்டூழிய மனப்பான்மைக்கு அளவே இல்லாமல் போய்க் கொண்டிருப்பதாக கடுமையாக சாடியுள்ளார். புதிய கல்விக் கொள்கையையும் அதன் வழி மும்மொழிக் கொள்கையையும் திணிப்பதை நிராகரித்த காரணத்துக்காக அப்பட்டமான அச்சுறுத்தல் நடவடிக்கையில் இறங்கியிருப்பதாகவும் குற்றஞ்சாட்டியுள்ளார். இந்திய வரலாற்றில் வேறு எந்த அரசும் ஒரு மாநிலத்தை அரசியல் ரீதியாக பழிவாங்க மாணவர்களின் கல்விக்கு தடை ஏற்படுத்தும் அளவுக்கு இரக்கமில்லாமல் நடந்து கொண்டதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாடு, தமிழ் மக்கள் மீதான வெறுப்பு மற்றும் அநீதியின் முழு உருவம் பாஜக என்பது மீண்டும் ஒருமுறை நிரூபணமாகி இருப்பதாகவும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். வரி கட்டுவதற்கு ஏற்ப சில மாநிலங்கள் நிதி கேட்பது அற்ப சிந்தனை என்று மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் கூறியிருந்த நிலையில், கல்வி வளர்ச்சிக்கான நிதியை மற்ற மாநிலங்களுக்கு திருப்பி விட்டிருப்பது அற்ப சிந்தனை இல்லையா என செல்வ பெருந்தகை தனது எக்ஸ் பதிவில் கேள்வி எழுப்பியுள்ளார். கல்வியை பாதிக்கும் வகையில் மத்திய அரசு செயல்பட்டால் போராட்டங்கள் நடத்தப்படும் என்று கல்வியாளர் பிரின்ஸ் கஜேந்திரபாபு குறிப்பிட்டுள்ளார்.
குழந்தைகள் பாதிப்பு அடைந்தால் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை என்று திரு நரேந்திர மோடி அவர்கள் கருதுவதும், நான் சொல்ற கொள்கையை ஏற்றுக்கொள் நிதி தருகிறேன் என்று சொல்வதும் முற்றிலும் ஜனநாயக விரோதமானது, கூட்டாட்சி தத்துவத்திற்கு விரோதமானது. எனவே மாநிலத்திற்கு சேர வேண்டிய அந்த நிதியை உடனடியாக வழங்க வேண்டும். வழங்குவதற்கான வீறு கொண்டு போராட்டத்திற்கு தமிழ்நாடு தயாராகிறது.
கல்வியில் மாநிலங்களுக்கு சம உரிமை வழங்கவில்லை என்றால் அத்துறையில் இந்தியா வீழ்ச்சியை சந்திக்க நேரிடும் என கல்வியாளர் நெடுஞ்செழியன் தெரிவித்துள்ளார்.
ஏஐ தொழில்நுட்பம் வந்து எந்த மொழியுமே தேவையில்லை. நீங்கள் என்ன கொடுத்தாலும் எல்லா மொழியிலையும் அதை டிரான்ஸ்லேஷன் பண்ணி தருது அப்படின்னா, நம்ம அந்த தேவையில்லாத மும்மொழி கொள்கையில் சண்டையை போட்டுக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் வந்து திணிக்கிறது அப்படிங்கிறது எதிர்கால வரக்கூடிய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்றவாறு நம்ம கல்வியை வந்து நம்ம இன்னும் தயார்படுத்தலை. அதில் என்இபியில் எங்கேயுமே அதை பற்றி ஒரு எங்கேயுமே ஸ்பேஸில் வந்து நியூ எஜுகேஷன் பாலிசியில் அதை பற்றி மென்ஷன் பண்ணல.
அதே சமயம் PM Shri பள்ளிகள் திட்டத்துக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வலியுறுத்தி தமிழ்நாடு அரசுக்கு பலமுறை கடிதம் எழுதியதாக மத்திய கல்வி அமைச்சகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஒப்பந்தத்தில் சில மாற்றங்களை தமிழ்நாடு அரசு பரிந்துரைத்திருப்பதாகவும் அதில் திட்டத்தின் முக்கிய நோக்கம் நீக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட தாமதமானதால் நிதி ஒதுக்கீடு ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாகவும் News18 தொலைக்காட்சிக்கு மத்திய கல்வி அமைச்சகம் விளக்கமளித்துள்ளது.
தொடர்ந்து எக்ஸ்பிரஸ் 18 செய்திகளை பார்க்கலாம்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே நிறைமாத கர்ப்பிணிக்கு ஆம்புலன்ஸிலேயே அழகான ஆண் குழந்தை பிறந்துள்ளது. அணைக்கட்டு தாலுகாவைச் சேர்ந்த சேகரின் மனைவி நிர்மலா பேருந்தில் சென்று கொண்டிருந்த போது திடீரென பிரசவ வலி ஏற்பட்டுள்ளது. டோல்கேட் அருகே இருந்த L&T ஆம்புலன்ஸில் அவர் வாணியம்பாடி அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். ஆனால் வழியிலேயே அவருக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. தொடர்ந்து அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தாயும் சேயும் நலமுடன் உள்ளனர்.